கோடுகளாலும் தனி வட்டங்களாலும் பல கோடுகளாலும் பல வட்டங்களாலும் எழுதப்படும் எழுத்துக்களாகும். அதனால் தான் சிந்துவெளி முத்திரைகள் தனியாகவோ அன்றி ஒன்றாகவோ அல்லது ஒன்றிற்கு மேற்பட்டவாகவோ சேர்ந்து வடிவங்களை அமைக்கின்றது என்று கொள்ள முடியும். கிமு 1500 இறுதியிலிருந்து சித்திரவெழுத்து கிமு 500ஆம் ஆண்டுகளில் Tamil பிராமியாக பரிணாம வளர்ச்சி பெற்று கிபி 2இலிருந்து பரிணாம வளர்ச்சி பெற்று மேலும் கிபி 400 ஆண்டளவில் வட்டெழுத்தாக மாற்றம் பெற்று மேலும் வளர்ச்சியடைந்த நிலையில் இன்றைய வரி வடிவத்தை நாம் காண முடியும். Tamil அகரவரிசையில் உள்ள ஆவும் ஆவண்ணாவும் என்ற வடிவத்தினை போன்ற சாயலுடனேயே சமஸ்கிருத ஆனா ஆவண்ணா ஆகிய இரண்டு எழுத்துக்களும் அமைகின்றன. ஆவதற்கு மேலே ஒரு சுழியிட்டு பின்பு அதற்கு மேலே ஒரு வண்டியிட்டு அதற்கு இறுதியிலே ஒரு கோடிட்டு முடிப்பதே Tamil அகரமாகும். இதே எழுத்து முறையினை பின்பற்றியே கீழ் குறிப்பிடப்பட்ட கால வரிசைப்படி தோன்றிய பல இந்திய மொழிகள் எழுத்து வடிவங்கள் தோற்றம் பெற்றன. திராவிட மொழிகளிலோ அன்றி ஆரிய மொழிகளிலோ அந்தந்த மொழிகளின் வரி வடிவங்கள் Tamil வரி வடிவத்தின் சாயலை அடியொற்றியே அமைக்கப் பெற்றன. தெலுங்கும் கன்னடமும் Tamil ஆனா வரி வடிவத்தினை தலைகீழாக போட்டு எழுதியிருப்பதை அவதானிக்க முடியும். அதிலும் ஒரு வட்டத்தினை காண முடியும், ஒரு வண்டியினை காண முடியும், ஒரு கோட்டினை காண முடியும். இந்திய திராவிட மொழிகளையும் இந்திய ஆரிய மொழிகளினையும் அத்தோடு சிங்கள மொழியினையும் அவைகள் தோன்றிய கால வரிசைப்படி அந்தந்த மொழிகளின் அகர வரிசையினையும் பார்த்துக் கொள்ள முடியும். தமிழின் தொன்மையும் அதன் நீண்ட வரலாறும் சிந்துவெளியில் கிடைத்த முத்திரைகளின் தென்னாட்டில் கிடைக்கப்பெற்ற குகை கல்வெட்டுகளில் கண்டுபிடிக்கப்பட்ட மட்பாண்டங்களில் காணப்படும் வரி வடிவங்களும் தொல்காப்பியத்தின் தொன்மையான வரலாறும் ஏனைய மொழி வடிவங்களில் எவ்வாறான தாக்கத்தினையும் செல்வாக்கத்தினையும் செலுத்தியது என்பதனை அறிந்து கொள்ள முடியும். மேலே உள்ள அட்டவணையில் காணப்படும் தமிழின் எழுத்துக்கள் கிபி 2ஆம் நூற்றாண்டிலிருந்து படிப்படியாக வட்டெழுத்தாக மாற்றம் பெறுகின்றன. வடமொழி தனது சொந்த வரிவடிவத்திலிருந்து மாற்றம் பெற்று வட்டெழுத்தாக கிரந்தம் என்ற பெயருடன் கிபி 5ஆம் நூற்றாண்டளவில் தென்னாட்டிற்கு அறிமுகமாயிற்று. இக்காலத்தேதான் பல்லவ பேரரசர்கள் ஆரிய செல்வாக்கினை தென்னாட்டில் வேரூன்றச் செய்யும் நோக்கோடு தமிழோடு இணைந்த ஒரு வரி வடிவத்தை கிரந்தமாக தோற்றுவித்து தென்னாட்டில் புகுத்தினார்கள். முதன் முதலில் கிரந்தமே Tamil வரி வடிவத்தினையொத்தி பிறந்த மொழியாகும். Tamil சமஸ்கிருத எழுத்துக்கள் நேர்கோட்டு வரிகளை கொண்ட எழுத்து வடிவத்தால் அமைந்தது. ஆனால் அதன் ஆனா மற்றும் ஆவண்ணாவிலும் Tamil ஆனா ஆவண்ணாவின் வட்டெழுத்து சாயல் காணப்படுகின்றது. சிந்துவெளியில் வாழ்ந்த திராவிடர்களே இந்தியாவின் ஆதிக்குடிகளாகவும் சிறப்புடனும் கட்டடக்கலை, சிற்பக்கலை, உலோக பயன்பாட்டுக்கலை, நகர நிர்மாணம், மட்பாண்ட பாவனையில் தங்கள் மொழியினை பதிவு செய்யும் கலை போன்றவற்றை அங்கு வாழ்ந்தவர்களே இந்திய நாட்டிற்கு அறிமுகம் செய்தார்கள். அவர்கள் எழுதி வைத்த சித்திர எழுத்து வடிவங்களே இன்று இந்தியாவின் முதல் எழுத்து வடிவங்களாகும். இந்த சித்திர வடிவங்களே முதன் முதலில் மனிதன் பேசும் மொழியின் கருத்தினை எழுத்தில் வடிக்க ஒரு சில இலக்கிய வடிவங்கள் இருந்திருக்க வேண்டும் என சிந்திக்கும் எவருக்கும் உதிக்கும் ஒரு உண்மையாகும். காரணம், அதில் படைக்கப்பட்ட எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம் என்பவற்றிற்கான இலக்கண வடிவம் ஏற்கனவே எழுதப்பட்டிருந்த ஒரு இலக்கிய வடிவத்திற்கோ அன்றி திருந்திய மொழிக்கோ எழுதப்பட்டிருக்க வேண்டும். அல்லாது விட்டால் வெறும் வெறுமையிலிருந்து ஒரு மொழியின் இலக்கணத்தை படைக்க முடியாது. ஆகவே Tamil எழுத்து வரி வடிவம் கிமு 500க்கு முற்பட்டதாகவே கருத முடியும். திராவிட மொழிகளான தெலுங்கு மற்றும் கன்னட மொழிகளுக்கு எந்த தெலுங்கு பிராமியும் அன்றை கன்னட பிராமியும் இருந்ததில்லை. இதே விதமாகவே சிங்களத்துக்கு கூட சிங்கள பிராமி என்று இருந்ததில்லை. இதுவரை ஆந்திராவிலோ கன்னடத்திலோ இதுவரையான பிராமிகள் கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆகவே அதற்கான வரி வடிவம் தமிழிலிருந்தும் அம்மொழிகளின் சில அம்சங்கள் பிரகிருதத்திலிருந்தும் பெறப்பட்டுள்ளன. இந்த இரண்டு வரி வடிவங்களும் மேலே அட்டவணையில் உள்ள ஏனைய திராவிட மற்றும் ஆரிய மொழிகள் என கூறப்படும் மொழிகளுக்கும் வரி வடிவத்தின் வேறுபாடுகள் தெரிந்தாலும் ஆனா எழுத்தினையும் ஆவண்ணா எழுத்தையும் நோக்கும் பொழுது தெலுங்கு, கன்னட ஆனா ஆவண்ணா எழுத்து இரண்டும் தமிழுக்கே உரியதான ஒரு வட்டம், ஒரு வண்டி, ஒரு கோடு ஆகிய இரண்டு பகுதிகளை உள்ளடக்கியதாகவே அமைகின்றது. ஆரிய மொழிகள் என்று கூறப்படுகின்ற ஒரியா, சிங்களம், குஜராத்தி ஆகிய மொழிகளும் ஆனா ஆவண்ணா ஆகிய ரெண்டு எழுத்துக்களும் தமிழுக்கென விசேடமாக அமைந்த ஒரு வட்டம், ஒரு வண்டி, ஒரு கோடு ஆகிய பகுதிகளை உள்ளடக்கியதாகவே அமைந்துள்ளது. ஏனைய உயிர்மை எழுத்துக்களுக்கும் Tamil வரி வடிவத்தினை ஒற்றியே எழுதப்பட்டு இருப்பதனை காண முடியும். இந்த மொழிகள் ஆரிய செல்வாக்கிற்கு உட்பட்டே ஆரிய மொழிகளாக தங்களை ஆக்கிக் கொண்டன. அதனை தாங்கள் தங்கள் மேன்மை என்றும் கருதி கொண்டனர். அண்மைய ஆராய்ச்சிகள் ஒரிய மொழி கூட ஒரு திராவிட மொழி என்றே சில அறிஞர்கள் முடிவுக்கு வந்துள்ளார்கள். சர் கிரியேசன் என்னும் அறிஞர் கூறும் பொழுது Tamil மிகவும் அனாதியானது, மிகவும் நேர்த்தியாக ஒழுங்குபடுத்தப்பட்ட ஒரு மொழியாகும். Tamil ஆரம்ப காலத்தே தெலுங்கு, கன்னடம், மலையாளம் ஆகிய மொழிகளை உள்ளடக்கிய மொழியாகவே இருந்தது. பின்பு 10ஆம் நூற்றாண்டில் தெலுங்கும், கிபி 850ஆம் நூற்றாண்டில் கன்னடமும், கிபி 900 நூற்றாண்டில் மலையாளமும் தனித்தனி மொழிகளாகன. ஆதாரம் 6. கிமு 2500 ஆண்டுகளுக்கு முன்பு இலங்கையில் ஒரு மொழியே இருந்துள்ளது. அது பற்றி இன்னொரு இடத்தில் கிரியேசன் குறிப்பிடும் பொழுது இலங்கையில் தமிழோ அன்றி அதையொட்டி ஒரு மொழியோ வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தே இருந்திருக்க வேண்டும். ஆதாரம் 7. பௌத்த சமயம் இலங்கையில் பரவியதனை தொடர்ந்து விஜயனின் வருகையோடும் அதனைத் தொடர்ந்துமே ஆரிய செல்வாக்கு இலங்கையில் பரவியது. முடிவுரை. மேலே கூறப்பட்ட தமிழனின் வரலாறும் தொன்மையும் அதன் மொழி சிறப்பும் சிந்து வரிவடிவத்திலிருந்து வளர்ந்த மொழி வரிவடிவத்தின் பரிணாம வளர்ச்சியுமே ஆரிய ஆக்கிரமிப்பின் போது கூட தனது தனித்தன்மையுடன் வளர்ந்து அதன் வரி வடிவத்தினை ஏனைய மொழிகளுக்கும் கொடுத்து அந்தந்த மொழிகளும் வளர வழி சமைத்ததென்றே கூற வேண்டும். வணக்கம்.
இந்த அமர்வில் 4 கட்டுரைகள் படிக்கப்பட்டன.
4 கட்டுரைகளும் Tamil வரி வடிவம் எவ்வாறு வளர்ச்சி பெற்றது, வடமொழிக்கும் தென்கிழக்காசிய மொழிகளுக்கும் உலக மொழிகளுக்கும் Tamil தன்னுடைய வரி வடிவத்தை வழங்கியிருக்கிறது என்ற ஒரு 3 நிலையில் 3 கட்டுரைகள் அமைந்து நம்முடைய வரி வடிவத்தினுடைய தொன்மையை வலியுறுத்தி கட்டுரைகள் வழங்கப்பட்டன. இந்த அமர்வுக்கு வந்திருந்த அனைவருக்கும் அமர்வு தலைவர் என்ற முறையில் மாநாட்டு குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். கட்டுரை வாசித்த அறிஞர்களுக்கு என்னுடைய நன்றி. மற்றும் செயலாளர், இந்த ஆய்வரங்கத்தினுடைய செயலாளர், ஒருங்கிணைப்பாளர் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.